உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். இந்த பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நம்ம பொருள் வாங்குறதை விட இந்த தெரு ஓரங்களிலே, வீதிகளிலே அந்த தலைமையிலே சுமந்து வருகின்ற அந்த நடைபாதையிலே அவர் காய்கறிகளையும் பழங்களையும் விற்கிற நபர்களை நம்ம பார்த்து அவர்களிடத்துல வாங்குவது நல்லங்க. அதாவது ஏசியில நம்ம போய் நின்று கிரெடிட் கார்டு கொடுத்து வாங்குறதை விட அது பெருமையாக நாம் நினைக்கிறோம். ஆனால் ஒருவேளை உணவுக்காக இந்த தலையிலே சுமந்து போகிற இந்த உணவு, இந்த தின்பண்டங்களாகட்டும் அல்லது பழங்களாகட்டும் காய்கறிகளாகட்டும் சுமந்து சென்று இந்த வெயில்ல கூவி கூவி வித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களையும் நாம் நினைத்து அவங்க வீட்லேயும் உணவு சாப்பிடணும். அந்த வீட்டிலையும் குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் உணவு கிடைக்க வேண்டும். அப்போ இப்படி போன்ற மக்களிடத்துல வாங்குவதை விட ஏழைகளிடத்துல நம்ம வந்து எந்த பொருட்களை வாங்குவதும் நல்லதுங்க. இப்படிதான் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, தினந்தோறும் அலுவலகம் விடிச்சிட்டு வரும்போது ஒரு வயதான பாட்டியம்மா அவங்களால தலை மேல அந்த பழக்கூடை சுமக்க முடியல. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த பழக்கூடை இந்த கீழே வச்சுட்டு உட்கார்ந்துருவாங்களாம். உட்கார்ந்து அந்த வழிபோக்கர் போகிறவர்களும் வாங்க சொல்லி கேட்பாங்க. யாருமே அவங்க கிட்ட அவ்வளவு வாங்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்க்கவே பெரிய கடை இருக்குது. அப்போ ஏசி போட்டு அந்த கடையில போயிட்டு இப்போ எல்லாரும் என்ன பண்ண ஃப்ரெஷ்ஷா இருக்குது அப்படின்னு சில்லுன்னு இருக்கு இந்த பழம்னு சொல்லிட்டு எல்லா பழங்களையும் அப்படி வாங்கிட்டு போவாங்க. ஆனா இந்த பாட்டி மகிட்ட யாரும் வாங்கலாம். அப்ப இந்த ஒரு மனிதர் மட்டும் தினந்தோறும் வேலையை முடிச்சுட்டு வரும்போது அந்த பாட்டியம்மா பாப்பாரு, அவங்க ஒட்டிய கன்னங்கள், அப்புறம் வந்து ரொம்ப பலவீனமா, அதாவது உணவு இல்லாமல் இருக்கிற ஒரு எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிற அந்த பாட்டியம்மா வயதானவங்க கிட்ட போய் வாங்குவாராம். அப்போ அந்த ஆப்பிள் கூடையில் அடுக்கி வச்சுதான் அந்த ஆப்பிள்ஸை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணா, அந்த பழத்தை எடுத்து இது பாட்டி இது எடை போட்டு கொடுங்கன்னா அவங்க வாங்குவார். அப்ப என்ன செய்வார்னா, ஒரு வேணுன்ட்டே ஒரு பழத்தை எடுத்து, பாட்டி இந்த பழம் நல்லாவே இல்லை, ருசியாவே இல்லை. இல்லப்பா நல்லா இருக்கும்பா அப்படின்னு, நீ பாரு கட் பண்ணி கொடு சாப்பிட்டு பாரு அப்படின்னு. அந்த அம்மா என்ன பண்ண, கட் பண்ணி சாப்பிடுங்க, நீயும் ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருவாங்க. இவரும் சுவைப்பார், சுவையா இருக்கும். ஆனா சும்மா இல்ல இல்ல இது நல்லா இல்லை, நீங்க சாப்பிடுங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா அந்த பழத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். இப்படி டெய்லி என்ன பண்ணுவார், அந்த பாட்டி கிட்ட வந்து பழம் வாங்குவாரு. இதே மாதிரி குறைய சொல்லுவாரு. அவங்க கையில ஒரு பழத்தை கொடுத்து சாப்பிட வச்சிருவாரு. அவ அது ஒரு டெக்னிக்கு. இது பழம் நல்லா இல்லை, ருசி இல்லை, நீ சாப்பிடு, நீ விற்கிறல்ல, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா கொடுக்க. அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க, தினந்தோறும் ஒரு பழத்தை சாப்பிடுவதற்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப பாருங்க, யாரோ ஒருவர் அவங்க சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல இந்த மனிதரும் நடந்து கொண்டார். அப்போ இது வந்து என்னன்னா கிறிஸ்துவின் அன்பு. இந்த கிறிஸ்துவின் அன்பு எல்லாரிடத்திலும் இருக்க வேண்டும். இது ஏதோ கிறிஸ்தவங்க கிட்ட மட்டும் இருக்கிறது என்பதல்ல. ஏழைகளுக்கு நாம் இறங்கும் பொழுது, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது உண்மையிலேயே ஆண்டவருக்கு நாம் வந்து கடன் கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். நம்ம அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்வது உண்மையிலேயே கடவுளுடைய பார்வையில் அது ஏற்புடையதாய், அது பெரிய காரியமாய் இருக்காம். அப்போ அந்த மனிதன் செய்த காரியம் இந்த அன்பு தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ அந்த அன்பு மாயமற்ற ஒரு அன்பாக இருக்க வேண்டும். அப்ப எல்லாரிடத்திலும் கொடுக்கின்ற ஒரு அன்பாக இருக்க வேண்டும். நாமும் இந்த இயேசுவினுடைய அன்பை எல்லாரிடத்திலும் பகிர்ந்து செல்வோமா? அப்ப எல்லைகளை கடந்து எல்லோரிடத்திலும் நாம் இயேசுவின் அன்பை கொண்டு செல்ல இந்த நாள் நமக்கு துணையா இருந்து காத்தரட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எல்லாரிடமும் நாங்கள் அன்பு காட்ட நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.